கோவை மாவட்ட பாமக செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக கூறி பாதுகாப்பு வழங்க கூறி கோவை மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளித்துள்ளார் அசோக் ஸ்ரீநிதி கூறுகையில் அசோக் ஸ்ரீநிதி பாட்டாளி மக்கள் கட்சியில மாவட்ட செயலாளராக இருக்கீங்க கோயம்புத்தூர் இப்போ நாங்க சமீபமா ஒரு ஒரு வருஷமா இந்த ஆகஸ்ட் மாசம் இப்ப தொடங்கியாச்சு போன ஆகஸ்ட் மாசத்திலிருந்து ஒரு மோசடிக்கு எதிராக எவ்வளவு கோடி ரெண்டாயிரம் கோடிக்கு மேல நடந்த மோசடிக்கு எதிராக நாங்க வந்து புகார் கொடுத்துட்டு வரோம் எல்லாத்துக்குமே தெரியும் அந்த நிறுவனத்தோட பேர் மைவை தெரியாச்சு இதில் பொருளாதார குற்றப்பிரிவு இப்போ விசாரித்து கோர்ட்லேயே வந்து அந்த நிறுவனம் வந்து முதலீடாக ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ஒரு கோடி ரெண்டு கோடியில் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஏமாற்றப்பட்டுருக்கிறாங்க ஒம்பதரை லட்சம் மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கோர்ட்லேயே வந்து இஓடபிள்யூ பொருளாதார குற்றப்பிரிவு வந்து அவங்க வாதத்தை வச்சுட்டாங்க ஆனால் ஒரு வருஷம் ஆகியும் இன்னும் அந்த ஆப் முடக்கப்படல அந்த ஆப் வந்து இன்னும் ரன் பண்ணிட்டு இருக்குது இன்னும் அவங்க வந்து மக்கள்கிட்டருந்து இருந்து காசு வாங்கிட்டு இருக்கிறாங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க நாங்கள் என்ன பண்ணிட்டோம் இருபத்தஞ்சு வருஷமாக டான்பிட் சட்டம் வந்து இருபத்தஞ்சு வருஷமாக நடக்காததை நாங்கள் பண்ணியிருக்கிறோம் ஒரு மோசடி ஆயிரம் கோடிக்கு மேலே போன மோசடி நடக்கும்போது தடுத்துருக்கிறோம் இது எங்க தப்பா நாங்கள் வந்து மக்களுக்காக தானே வந்து இது செஞ்சுருக்குறோம் இப்போ சமீபமாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு கொலை மிரட்டல் வந்துச்சு அது எஃப்ஐஆர் போட்டாங்க எஃப்ஐஆருக்கு அப்புறம் எந்த நடவடிக்கையும் இல்லை எதுவுமே வந்து அந்த அரெஸ்ட் பண்ணல எதுவுமே பண்ண கிடையாது இப்போ முந்தானேத்து முப்பதாம் தேதி அவினாஷி ரோட்டில் கோயம்புத்தூரில் கூலிப்படை மூணு பேர் வந்து என்னை வந்து கொலை செய்ய முயற்சி பண்ணுறாங்க ஒரு பொருள் வச்சுருக்கான் ஏதோ ஒரு ஒரு என்னை குத்தருக்கோ எதுக்கோ வந்து பொருள் வச்சுருக்கான் மூணு பேர் வந்து என்னை சுற்றி நின்று அடிக்க முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் வந்து என்னை துரத்திக்கிட்டு வராங்க இது நாங்கள் போலீஸ்கிட்ட காவல் நிலையத்தில் நாங்கள் வந்து புகார் கொடுத்துட்டோம் முப்பதாம் தேதி புகார் கொடுத்துட்டோம் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள இன்னும் கைது செய்யப்படல எங்கே எனக்கோ என் குடும்பத்துக்கோ ஒரு பாதுகாப்பு கொடுக்கல எதுவுமே பண்ணல அதனால் இன்றைக்கி கமிஷனரை சந்திக்க நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன் இப்போது ஐஎஸ்ஏசி சாரை சந்திச்சிருக்கிறேன் அவர்கிட்ட கேட்டிருக்கேன் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எனக்கு கொலை மிரட்டல் வந்தது அப்போ அவங்கள நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க போது அவங்களுக்கு எந்த பதிலும் கிடையாது இன்றைக்கி கேட்குறோம் இப்போ வந்து அவினாஷி ரோட்டில் வந்து ஒருத்தன் வந்து கொலை பண்ணுறதுக்கு வரான் அப்போ நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்கன்னா இந்த மூணு நாள் எந்த நடவடிக்கையும் இல்லை சும்மா பேருக்கு எஃப்ஐஆர் அந்த நிறுவனத்து மேலே மட்டும் ஏழு எஃப்ஐஆர் எட்டு எட்டு எஃப்ஐஆர் போட்டாச்சு என்ன நடந்துருக்குது ஒன்றுமே இல்லை இன்றைக்கும் அவன் வந்து பொருளை விற்றுக்கிட்டு இருக்கிறான் எக்ஸ்பைரியான பொருளை விற்றுட்டு இருக்கிறாங்க இன்றைக்கும் அவன் வந்து இப்போ பணம் வசூலிச்சுட்டு இருக்கிறான் ஒரு நம்ம கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா பொருளாதார குற்றங்களில் முதல் மூணு இடங்களில் இருக்குது என்றைக்கு பார்த்திங்கன்னா ஒன்று முதலிடம் ரெண்டாவது இடம் இப்படியே காசு பாமர மக்கள் கிட்டேருந்து போயிட்டே இருந்தால் என்றைக்கு ஒரு விடிவு காலம் வருது நாங்கள் ஒரு மோசடியை தடுத்து காமிச்சிருக்கிறோம் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் உள்ள அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு எங்கள் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் வந்து பேசியிருக்காரு இந்த மாதிரி கொடுக்கணும் இது ரொம்ப அவசியம்ட்டு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சட்டசபையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருந்தாங்க அஞ்சு எம்எல்ஏக்கள் எங்கள் பாமக எம்எல்ஏக்கள் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க அந்த அந்த அதெல்லாம் என்ன எங்களுக்கு தெரியல அன்புமணியை நான் அறிக்கை கொடுத்து கொடுத்துருக்குறாரு இந்த மாதிரி வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எங்கள் கட்சி அத்தனை பேரும் வந்து கொடுத்துருக்குறாங்க புகார் கொடுத்துருக்குறாங்க என்ன நடவடிக்கை ஒன்றுமே கிடையாது யாருக்கு வந்து நல்லா வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா யார் யார் மோசடி செய்கிறான் யார் யார் குண்டா செய்கிறான் எவன் வந்து குண்டா சுவாலை செஞ்சுருக்கிறான் கூலிப்படை சொல்லி அவங்களுக்கு தான் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போன வாரத்தில் ஒரே நாளில் கூலிப்படை வந்து ஒரு மூணு அரசியல் தலைவர்களை வந்து கொண்டுருக்கிறாங்க இதுதான் வந்து சேஃபுங்களா இதான் சேஃப் சிட்டிங்களா எங்கே போச்சுங்க என்ன என்ன காவல்துறை என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எங்களோட முதல் புகார் எவ்வளோ என்ன ஒரு திருடிட்டா ரெண்டு ரூபா வார்த்திகிட்டான்டா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐநூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு கோடி மக்கள்கிட்டருந்து வாங்கியிருக்கிறான் இன்னி கமிஷனர்கிட்ட தான் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும் எங்கள் கட்சியில் தனியாக வந்து எல்லாம் கேட்டு போயாச்சு எல்லா மாவட்ட செயலர் என்ன என்னை மீதி இருக்கிற மாவட்ட செயலர் அத்தனை பேர் வந்து கேட்டு போயாச்சு பாதுகாப்பு தரணுன்ட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஸ்டெப் இல்லை எஃப்ஐஆரே நாங்கள் போராடி வாங்க வேண்டியதாக இருக்குது சிசிடிவியில் ஐஓ ஆஃபீஸர் அந்த ரேஸ் கோஸோட ஐஓ ஆஃபீஸர் ஆய்வாளர் காவல் காவல் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறார் இது ப்ளான் பண்ணி பண்ணியிருக்காங்க உன்னை ஃபாலோ பண்ணி பண்ணியிருக்கிறாங்க எல்லாம் பண்ணியிருக்காங்கன்ட்டு அப்போ பாதுகாப்பு கொடுக்கணுமா கூடாதுங்களா நாங்கள் என்ன ஏதாவது கெட்டது செஞ்சுட்டோங்களா மறுத்து எடுத்தோன்னே வந்து சாரி கேட்டாங்க எதுக்கு சாரி கேட்டாங்கன்னு எனக்கு புரியல சாரி கேட்டதுக்கப்புறம் அது வந்து தாக்கிறதுக்கு தான் முயற்சி செய்கிறாங்க அது எல்லாம் சிசிடிவியில் அப்படியே இருக்குது பயிற்று தேர்ச்சி அப்படியெல்லாம் கேட்கல இவங்கெல்லாம் கூலிப்பட மாதிரி தான் யாரோ ஒருத்தர் காசு கொடுத்துருப்பாங்க நம்ம நல்லது செய்கிறோமா கெட்டது செய்யணும்னா அவங்க செய்கிறாங்க இது தடுக்க வேண்டியது யாருங்க காவல்துறையில் தடுக்கணுங்க